Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நெற்பயிரில் இருக்கிற புழுவையும் கதிர் வரும்போது நெற்பயிரை கடிக்கும் எலியையும் எப்படி வந்து நம்ம இயற்கையாகவே குறைப்பது, அதுக்கு சில வழிமுறைகளை வந்து நம்ம நம்மாழ்வார் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. நெல் வயலில் இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு இடத்துல ஒரு கோலை வந்து குறுக்க ஒரு கோலை கட்டிட்டு நட சொல்லியிருக்காருங்க. இதை ஏன் நட சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோலில் வந்து குருவிகள் வந்து உட்காரும். அந்த குருவிகள் என்ன செய்யும்னா, அந்த வயலில் இருக்கிற புழுவை சாப்பிட்டுட்டு போயிடும். அதே நேரத்தில் இருட்டு நேரத்தில் இரவில் ஆந்தைகள் வந்து அந்த குச்சி மீது உட்காருங்க. அந்த ஆந்தைங்க நம்ம வயலில் இருக்கிற எலியை வேட்டையாடி கொன்னுடுங்க. அந்த ஆந்தை எப்படி வந்து இரவு நேரத்தில் அந்த கோலு மேலே உட்காருது என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோங்க. இது லைவாக எடுத்ததுங்க, நீங்களே பாருங்கள். அந்த குச்சி மீது ஆந்தை வந்து உட்காந்துட்டு இருக்குது. இது இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் நாங்கள் ட்ரை பண்ணி நாங்கள் எடுத்ததுங்க. லாஸ்ட்டாக அந்த பறவை வந்து பறக்குது பாருங்கள்.